ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காலை வேளையிலே யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிற பிரகாரமாக, நீங்கள் என்னிலும் என் வார்த்தையிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சொல்யூஷன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம நடக்கணும், எதெல்லாம் செய்யப்படணும் நம்ம நினைக்கிறோமோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். பழைய ஏற்பாட்டு காலத்துல இயேசு சொல்றார், ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என் வேதத்தை மறந்தால் நான் உங்கள் பிள்ளைகளை மறப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கும் வேதத்தை தியானிக்கிற ஒரு குடும்பமாக, வேதத்துல கேட்கப்படுகிற ஒரு ஆலோசனை குடும்பமாக, வேதத்தின் அடிப்படையில நடக்கிற ஒரு மனுஷனாக நாம் இருப்போமானால், ஆண்டவருடைய இடத்துல நாம் என்னெல்லாம் கேட்கிறோமோ அது எல்லாம் நமக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், வியாதி நிமித்தமாய் பாடுபடலாம், கடன் நிமித்தமாய் கஷ்டப்படலாம், குடும்பங்களில் குழப்பம் இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு சாதகமாய் செயல்படணும், இது எல்லாமே நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப்படணும்னா அவருக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையும், அதோடு கூட வசனத்தை நம்ம பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையும் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் நமக்கு எல்லா காரியங்களையும் இந்த வசனத்தின் அடிப்படையில செய்யப்படும் என்று சொல்லுகிறார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டுடைய வேதத்தையும் அவரோடு இருக்கிற உறவையும் நம்ம ஒவ்வொரு நாளும் அவரோடு நம்ம நடப்போமானால், இந்த வேத வசனத்தின் அடிப்படையில நம்ம நம்மை நாமே காத்துக் கொள்வோமானால் நிச்சயமாகவே நமக்கு தேவையான அனைத்தும் நமக்கு செய்யப்படும். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேளையில கூட ராஜா உடைய வார்த்தையில நாங்கள் நிலைத்திருக்க, உடைய வசனத்திலே நாங்கள் நிலைத்திருக்கிற, உம்மிலே நாங்கள் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு தேவையானதை பரம மண்டல ஜெபங்களிலே நாங்கள் பார்த்து சொல்லுகிற பிரகாரமாக எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிற தேவன் ஆண்டவரே, இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில என்னென்னலாம் குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாடெல்லாம் சரி செய்யப்படும்படியாக உடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.